அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதில் இந்த ஆறுதல் வார்த்தை மூலமாக உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 66வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என்னுடைய கரம் இவைகளெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். நம்முடைய வாழ்க்கையில் சிறுமை நம்மை சூழ்ந்து கொள்ளும்போது யாரும் இல்லாத நிலைமை, ஒன்றும் இல்லாத நிலைமை, நமக்கு வருத்தம் அளிக்கிற நிலைமை, இப்படிப்பட்ட நிலைமை எல்லாம் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிற போது நம்முடைய இருதயம் நொறுங்கி போகிறது. ஆனாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவரை நோக்கி பார்த்தால் ஆண்டவர் விடுதலை கொடுப்பார் என்றாலும் இங்கு கூடுதலாக ஆண்டவர் இன்னொரு வார்த்தையும் சேர்த்திருக்கிறார், அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனையே. நாம் சிறுமையில் இருந்தாலும் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாலும் நாம் அவரை நோக்கி பார்த்தால் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார் என்றாலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாக, ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பது. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, ஒரு தேவனுடைய மனிதன் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் வறுமை என்றால் வறுமை. அவருடைய வறுமை நிமித்தம் அவர் எத்தனையோ சூழ்நிலைகளை அவர் கடந்து வந்தார். ஆனாலும் அவர் தன்னுடைய உத்தமத்தை அவர் விட்டு கொடுக்கவில்லை. அநேக சந்தர்ப்ப சூழ்நிலையிலே அவர் சில சின்ன ஏமாற்றங்கள் செய்திருந்தால் நன்றாக வாழ்ந்திருக்கலாம். ஒரு சின்ன காரியம் செய்திருந்தால் அவர் வசதியாக வாழ்ந்திருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்த போதிலும் அந்த சின்ன காரியம் நான் செய்தால் இது என்னுடைய பிள்ளைகளை பாதிக்குமோ, என்னுடைய பரிசுத்த வாழ்க்கையை குலைத்து விடுமோ என்கிற எண்ணத்தினால் அவர் ஒரு சின்ன தவறேனும் செய்யாமல் ஆண்டவருக்கு முன்பதாக ஆண்டவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனாக அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். நாள் ஒன்று வந்தது. ஆண்டவர் அவருடைய உத்தமத்தை பார்த்தார். அவர் ஆண்டவருக்கு பயப்படுகிற விதத்தை பார்த்தார். அதனால் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை உயர்த்தினார். அவருடைய பிள்ளைகள் பூமியிலே பாக்கியவான்களாக இருந்தார்கள்.
அவர் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு ஆண்டவருடைய வசனத்துக்கு நடுங்கினதனால் அவரும் அவருடைய பிள்ளைகளும் பின்வரும் நாட்களில் மிக ஆச்சரியமான உயரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்கள். அதை பார்த்து ஜனங்கள் வியந்து போனார்கள், எப்படி இவனுக்கு இப்படிப்பட்ட நிலைமை வந்தது என்று சொல்லி. ஆமாம் பிரியமானவர்களே, அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாக நாம் காணப்படும் போது ஆண்டவர் நிச்சயம் நம்மை நோக்கி பார்த்து நமக்கு அற்புதங்களை செய்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.